வணக்கம். இன்றைய கதைகள் பல நூறு நிகழ்ச்சியில் இடம்பெறுகின்ற கதை நல்லதோர் வீணை செய்தே. இக்கதையை எழுதியவர் நமது ஊடக தொகுப்பாளர் சோபியா பாஸ்கரன் அவர்கள். குரல் வடிவிலும் அவரே உணர்வு பூர்வமாக இந்த கதையை உங்களுக்காக தருகின்றார் கதைகள் பல நூறு நிகழ்ச்சியில். கேட்போமா?
மாலை நேரம், இருளும் வெயிலும் இணைந்த மங்கிய பொழுதது. அதிகாலையில் ஆரம்பித்த மழையோ இடைவிடாது பெய்து கொண்டிருந்தது. மாரி காலம் என்பதால் கருமேக கூட்டங்களின் ஆக்கிரமிப்பு வானில் அதிகமாகவே இருந்தது. அந்த நேரம், அந்த அழகிய அந்தி நேரம், கொழும்பு மாநகரின் புறப்பகுதியான மட்டக்குழியில் அதிக சன நெரிசல் இல்லாத தெருவில் அமைந்திருந்த சிறியதும் பெரியதுமான இல்லாத அந்த ஓட்டு வீட்டின் வாசலில் யாருக்காகவோ காத்திருந்தார் சுந்தரம் என்று அழைக்கப்படும் சுந்தரமூர்த்தி. ஏறக்குறைய 60 அல்லது 65 வயது மதிக்கக்கூடிய அவரின் முகத்தில் வயோதிக கோடுகள் வரி போட்டு காட்டியது. வாசலுக்கும் வரவேற்பறைக்குமாய் நடந்து களைத்து போனது சுந்தரத்தின் சரீரம். அப்போது அந்த நேரம் மழை நீரை கிழித்துக் கொண்டு சுந்தரத்தின் வீட்டு வாசலில் வந்து தனது மூச்சை நிறுத்தியது மூவுருளி உந்து ஒன்று. அதிலிருந்து இறங்கினாள் அவரது அன்பு மகள் குமுதினி. மகிழ்வும் தவிப்பு முனை சேர வாசலுக்கு வந்தவர், என்ன உள்ள இவ்வளவு நேரம், நான் பயந்தில்லே போயிட்டேன் என்றவர் அவளது பதிலுக்கு காத்திராமலேயே தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தபடி, குமுதினி, எப்பவும் 3 மணிக்கு இல்லே உள்ள வாரணி, என்ன அன்றைக்கு நேரம் போச்சு, நான் உன்னை எங்கே என்று தேடுவேன் என்ற தந்தைக்கு அருகில் சென்ற குமுதினி அன்பையும் இனிமையையும் குரலில் குழைத்தபடி, ஏனப்பா என்னை பற்றி கவலைப்படுறியாள்?
நான் என்ன சின்ன பிள்ளையா என்றவள், வீணா யோசிச்சு உங்களோட உடம்புக்கு வருத்தத்தை தேட போறியாள் என்றாள் சிறிது கண்டிப்புடன். அப்பா, நான் இப்ப குளிக்க போறேன். நான் குளிச்சிட்டு வந்த உடனே உங்களோட செல்ல மகளுக்கு டீ போட்டு தருவீங்களா என்ன என்று சிரித்தபடி குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். அன்னை தமிழும் தொன்மை அழகும் கூடிய யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர் சுந்தரமூர்த்தி. அவரது 21 வயதிலேயே ஆசிரிய பணிக்கான நியமனம் கிடைத்துவிட 22 வயதில் புனிதாவை திருமணம் செய்து கொண்டு கொழும்புக்கு இடம்பெயர்ந்தார். குமுதினிக்கு வயது 13 நடக்கும் பொழுது புனிதா அகால மரணம் அடைந்தார். அன்றிலிருந்து இன்று வரை தனக்கென்று ஒரு வாழ்வை கற்பனையில் கூட எண்ணாதவராய் அவரது செல்ல மகளுக்காகவே வாழ்ந்து வருகின்ற உத்தமர் அவர். குளித்துவிட்டு அவள் தந்தை அருகே வந்து நின்று, என்னப்பா யோசனை பலமாயிருக்கு, அம்மாட காதல் நினைவுகளா என்றவளின் குரலில் நிகழ்காலத்தை தொட்டவராய் குமுதினியை அழைத்து தன்னருகே அமர்த்தி கொண்டார். பிள்ளை, உன்னட்ட ஒரு விஷயம் கதைக்க வேணும். என்னப்பா, என்ன விஷயம் கேளுங்கோ. உனக்கொரு நல்ல சம்பந்தம் ஒன்று வந்திருக்கு. பெடியன் ஜெர்மனிலையா, இப்ப இங்க 2 மாத லீவில வந்து நிக்கிறேராம். உன்னைய எங்கேயோ பார்த்திருக்கிறான். உன்னை அவியலுக்கு நல்லா பிடிச்சு போச்சு என்றவரை இடைமறித்த குமுதினி, அப்பா, எந்த கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்? இன்னும் 2-3 வருஷம் போகட்டுமே என்று கெஞ்சிய மகளின் தலையை வருடியபடி, உனக்கு இப்ப 22 வயதாச்சு, கல்யாண வயசு. இவ்வளவு காலமும் அம்மா இல்லாத குறை தெரியாம உன்னை வளர்த்து போட்டேன். இப்ப எனக்கு வயசாகி போச்சு. எனக்கு எனக்கு எது நடந்துட்டா நீ தனிச்சு போயிருவேலையே குஞ்சு என்று மேற்கொண்டு பேச முடியாமல் சுந்தரமோ திண்டாட, குமுதினியோ அவரது முகத்தை நிமித்தி, அப்பா, நானும் கல்யாணம் செய்து போயிட்டா நீங்களும் இல்லை தனிச்சு போயிருவியள் என்றாள் கண்களில் கண்ணீர் மல்க. பின்னர் ஓரிரு நிமிடம் அமைதி காத்தவள் மீண்டும் மீண்டும் பரிவுடன் கேட்ட தந்தையின் பேச்சுக்கு மறுப்பு கூற மனமின்றி அரை மனதுடன் சம்மதித்தாள். பெண் பார்க்கும் படலத்தில் தொடங்கியது திருமணத்துக்கு நாள் குறிக்கும் வரை தடங்களின்றி நடந்தேறியது. திருமண நாளும் வந்தது. தயாளனும் முழு விருப்புடனும் மன மகிழ்வுடனும் பெற்றோர் பெரியோர் புடைசூழ அனைவரின் ஆசையுடனும் சுமதியின் கழுத்தில் மாங்கல்யத்தை அணிவித்தான். அவன் கரம் பற்றிய தயாளனோ அவள் எதிர்பார்த்ததை விட நல்லவனாகவே இருந்தான். அவளை பூவாய் தாங்கினான். அழகும் அடக்கமும் நிறைந்த நீ எனக்கு கடவுளின் வரம் என்று புகழ்ந்தான். அவளோ உலகிலேயே அவள் மட்டும்தான் மகிழ்வுடன் இருப்பதாக நினைத்தாள். முழுவதுமாய் நிறைந்தாள். ஒரு மாதமளவில் அவளுடன் இருந்தவன் மீண்டும் ஜெர்மனி செல்ல வேண்டிய நேரம் வர அங்கு சென்றவன் அதே வேகத்தில் அவளும் ஜெர்மனி செல்வதற்கான அலுவல்களை செய்து முடித்தாள். அந்நாளும் வந்தது. அவளது வாழ்வு தடம் புரளப் போவதை அறியாத அந்த அப்பாவி குமுதினி கண்களில் கனவுகளை தேக்கி கடந்த இனிய நினைவுகளை மனதினில் தாங்கி விமானத்தின் வாசலில் கால் பதித்தாள். விடிந்ததும் விடியாததுமான ஒரு அதிகாலை பொழுது ஜெர்மனியின் விமான நிலையத்தில் வந்திறங்கினாள் குமுதினி. அவளுடன் கூட வந்த தமிழ் பெண் உதவியுடன் வெளியே வந்தவள் அவள் காட்டிய இடத்தில் அமர்ந்து கொண்டாள். வினாடிகள் நிமிடங்களாகியது. ஒரு மணத்தியாலத்தையும் தொட்டு நின்றது. தயாளனோ வரவில்லை. புதிய இடம், புதிய மனிதர்கள், புதிய மொழி என அவளை முதன் முறையாக பயம் தொற்றிக் கொண்டது. உன்னை எங்கெல்லாம் தேடுறது, இது உன்ற ஊரே கண்ட இடத்திலே நிற்க என்ற தயாளனின் குரல் அவள் பின்னால் கேட்கவும் திரும்பி பார்த்தவளை கட்டி வைத்த கண்ணீர் ஆனந்தமாயுடைய அவை எவற்றையும் அவன் பொருட்படுத்தாமல் அவளது பொதிகளை எடுத்துக்கொண்டு அவன் வெகு வேகமாக முன்னால் நடக்க அவனது வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாதவளாய் அவன் பின்னால் ஓட்டமும் நடையுமாக சென்றாள். ஏறக்குறைய அரை மணி நேர பிரயாணத்தின் பின் ஊரின் ஒதுக்குப்புறமாக இருந்த வீட்டினுள் அவளை தள்ளாத குறையாக உள்ளே விட்டவன் அதே வேகத்தில் அந்த இடத்தை விட்டகன்றான்.
6 மாதங்களுக்கு பிறகு என்ன பார்த்தவ எப்படி இருக்கிறான்னு கேட்கலையே. ஏன், எதற்கு, நான் என்ன செய்தனா என்று அவளுக்குள்ளேயே பல கேள்விகள் எழும்ப அதற்கு விடை தேடும் முன்னே பசியும் தூக்கமும் ஆட்கொள்ள அங்கிருந்த இருக்கையில் உறங்கிப் போனாள் குமுதினி. திடீரென திடுக்கிட்டு விழித்துக் கொண்டவள் ஒரு நிமிடம் தனது இடத்தை நினைவுபடுத்துகையில் தயாளனும் வேறு ஒரு பெண்ணும் அவளுக்கு புரியாத மொழியில் பேசுவது கேட்டது. அவள் அவ்விடத்தை நெருங்கினாள். குமுதினியை அவள் கண்டதும் அந்த வேறு நாட்டு பெண்ணோ எரித்து விடும் தோரணையில் பார்த்தபடி வெளியேற தயாளனோ, ச்சே, நீ படிச்ச பெண்தானே, அறைக்குள்ள வரேக்க அனுமதி கேட்க வேணுமென்று தெரியாதா என்றான் எரிச்சலுடன். பின்னர் அங்கிருந்த ஒரு சிறு அறையை காட்டி, கண்ட இடத்துல படுக்காத, இதுதான் இனி உண்ட இடம் என்று அவளை அந்த அறையினுள் விட்டு அவன் ஒரு தனி அறையில் புகுந்து கொண்டான். குமுதினி அந்த நாட்டில் கால் பதித்து ஏறக்குறைய 2 மாதங்கள் கடந்து விட்டிருந்தது. தயாளனும் அவள் தூக்கத்தில் இருக்கையில் வெளியே செல்பவன் அவள் தூங்கிய பிறகே வீட்டுக்கு வந்தான். ஓய்வு கிடைக்கும் நேரங்களில் எல்லாம் அந்த பெண்ணுடனேயே நேரத்தை செலவழித்தான். அவர்களுக்கிடையேயான உறவு தவறாகவே அவளுக்கு தோன்றியது. எனினும் கேட்க திறனியற்றவளாய் கூண்டுக்குள் அகைப்பட்ட கிளியாய் அந்த வீட்டை சுற்றி சுற்றி வந்தாள். அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை, காதலர் தினம். அன்றுதான் தயாளனின் கபட நாடகம் வெளிச்சத்துக்கு வந்தது. நள்ளிரவு நேரம். வயிற்று உபாதையால் கண் விழித்தவள் தயாளனின் அறைக்குள் பேச்சுக்குரல் கேட்கவும் அங்கு சென்று பார்த்தவள் அதிர்ந்து நின்றாள். தயாளனும் அந்த பெண்ணும் நிறை போதையில் தம் நிலை மறந்து இருப்பதைக் கண்டாள். யாரோ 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 சுத்தியல் கொண்டு அவளது உச்சந்தலையில் அடித்து உணர்வில் துடித்தாள். தன் அறைக்குள் வந்தவள் வெளியே சத்தம் கேட்காதபடி வாய் பொத்தி அழுதாள். அவளது அழகிய கருவழி நின்று கண்ணீர் உடைப்படுத்தோடியது.
எது எப்படியாயினும் அன்றைய காலை அவளுக்கும் சேர்ந்தே விடிந்தது. விடிந்ததும் விடியாததுமாய் அவனின் வருகைக்காய் அறையின் வெளியிலேயே காத்து கிடந்தாள் குமுதினி. அவனை கண்டதும் மெல்ல தைரியத்தை வரவழைத்துக் கொண்டவளாய், நான் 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 உங்களோட கொஞ்சம் கதைக்க வேணும் என்றவளை வெறுப்புடன் பார்த்தான். இப்ப எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லவும், இல்ல இப்ப பிளீஸ் எனக்கு இப்பவே கதைக்க வேணும் என்று அவள் அழுகையினூடே கெஞ்சினாள். அவன் மௌனமாக இருக்கவும் தொடர்ந்தான். நேற்றிரவு உங்க ரெண்டு பேரையும் ஒண்டா கண்டனா? யார் அவள்? உங்களோடைய எப்பவும் இருக்கிறாளே. உங்களுக்கும் அவளுக்கும் என்ன தொடர்பு? இந்த வீட்டில அவ இருக்க வேண்டாமே என்றவளை ஏளனத்துடன் பார்த்தவன், அப்படியண்டா நீயும் நானும் தான் வெளியில போக வேணும். இந்த வீடு, வேலை, கார் எல்லாமே எனக்கு தந்தது அவள். இன்னும் சொல்லப்போனா எனக்கு அனைத்தும் அவள்தான். ஏன் நிரந்தரமும் தான் என்றவனின் வார்த்தைகளை தாங்க முடியாதவளா, அப்ப அப்ப ஏன் என் வாழ்க்கையை பாழாக்கினீங்கள்? நான் உங்களை முன்னவின காணையிலேயே எந்த குற்றமும் செய்யலையே என்றவளிடம், குமுதினி என்ன செய்கிறது? எனக்கு தேவை அம்மாவின் பணம். அதை தீர்க்க அந்த பணத்தை எடுக்க நீ என் தேடல் என்ற அம்மாவின் ஆசைக்கு இணங்கினால்தான் பேங்கில் இருக்கிற பல லட்சங்கள் எனக்கு வரும். அதனால்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணினான். உன்னை நான் காப்பாத்துறேன், ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உனக்கு நல்ல வாழ்க்கை தானே கொடுத்திருக்கிறேன். பார், பட்டினி இல்லாத ஆடம்பர வாழ்க்கை யாருக்கும் கிடைக்காது. இதை குழப்பாம வாயை மூடிக்கண்டு வாழ் என்றபடி வீட்டை விட்டு வெளியேறினான். செய்வதறியாது குலுங்கி குலுங்கி அழுதாள் அந்த பேதை.
குமுதினி அன்றிலிருந்து உணவை மறந்தாள், உறக்கத்தை துறந்தாள். இறுகிய பாறைக்குள் குறுகிய தேரையாயானாள். சிறகுகள் உடைக்கப்பட்ட பறவையானாள். நரம்புகள் அறுக்கப்பட்டு புழுதியில் எறியப்பட்ட வீணையாயானாள். காலங்கள் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. ஒரு 8 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் தயாளனோ ஓரிரவு நிறைந்த போதையில் அவளின் அறைக்குள் வந்தவன் அறைக்கதவை உள்ளால் பூட்டிக் கொண்டான். புவனாவோ சற்றும் இதை எதிர்பார்க்கவில்லை. கட்டிலை விட்டு எழுந்தவள் தனது பயத்தை காட்டிக்கொள்ளாதவளாய், என்ன வேணும், என்ன இங்கே இருக்கு என்று அவள் கேட்கவும், வேற என்னடி நீதான் என்றபடி அவளது கையை பற்றினான். அவளோ தீயினை மிதித்தவளாய் கையை உதறினாள். வெளியே போ தயாளன், வெளியே போ என்கவும், யார் வீட்டுல யாரடி வெளியே போறது என்று கூறியபடியே அவளது கன்னத்தை அவனது கை பலம் பார்த்தது. பாவம், பலம் இல்லாத பேதை சுழண்டு நிலத்தில் விழுந்தாள். பின்னர் சுதாகரித்துக் கொண்டு எழுந்தவள் அவள் உதட்டில் வழிந்த இரத்த துளிகளை துடைத்தாள். அவனோ அவளை விடுவதாக இல்லை. அவளை அனுபவிக்கும் வெறியின் போரில் தன் பலங்கொண்ட மட்டும் போராடினாள் அந்த அபலை. இறுதியில் புலி என பாய்ந்து நிலத்திலே தள்ளினாள். அவ்வளவு நேரமும் இருந்த கட்டுப்பாடுகள் மறைய டேய் என்ற தொனியில் எழுந்தவளைக் கண்டு தயாளனோ மிரண்டு போனான். இனிமேலும் உன்னுடன் நான் வாழ முடியாது. எனக்கு என்று இனிமேல் இந்த நாட்டில நான் வாழப் போறேன் என்று விரைந்தவளை, உன்னால எங்கடி போக முடியும், இங்கதான் திரும்பி வர வேணும் என்றவனை அலட்சியமாக பார்த்தாள். இந்த விரிந்த உலகில் இடத்துக்கு பஞ்சம் என்றவளின் கால்கள் காவல் நிலையத்தை நோக்கி நடைபோட்டது. அவளது விழிகளின் சிவப்பில் 1000 சூரியர்களின் வெப்ப கதிர்கள். அவளது நடையில் உடைப்பெடுத்து பாயும் நதியின் வேகம். விழித்துவிட்ட பெண்ணே, வீறு கொண்டு வா. கனல் கொடுக்கின்ற சூரியன், வெடிக்கின்ற எரிமலை, ஆர்ப்பரிக்கும் கடலலை, அடித்து சாய்க்கும் சூறாவளி வரிசையில் உன் பெயரும் எழுதட்டும்.